Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸான magic maker season one episode லெவனை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் நிறைய விஷயங்கள் வந்துட்டு கொஞ்சம் குழப்பமாக போக நிறைய டீட்டெயில்ஸையும் கொடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ ஸ்பாய்லர் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு டீட்டெயில் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு கதை புரியும். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது magic maker season one episode eleven. நம்ம ஹீரோவை நம்பாமல் இருந்த அந்த லீடரோட தலையை வந்துட்டு ஒரு மான்ஸ்டர் திருப்பி அப்படியே கொன்றுது. இந்த மான்ஸ்டர் எல்லாரோட கண்ணுக்கும் தெரியவோ செய்து. ஃபைனலி இவ்வளோ காலத்துக்கு அப்புறமா நான் திரும்ப வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த மான்ஸ்டர் சொல்லுது. வானத்தில் வந்த அந்த ரெட் கலர் நிறைய மேஜிக்கல் எனர்ஜியோட இருக்கிற அந்த ஆளு எல்லாத்துக்கும் சம்மந்தம் இருக்கா நம்ம ஹீரோ பார்க்குறான். நான் வரப்போறது தெரிஞ்சு என்ன welcome பண்ண தான் இத்தனை ஹியூமன்ஸ் வந்திருக்கீங்களான்னு அந்த மான்ஸ்டர் கேட்கவும், நீ யாரு அப்படின்னு கிராஸ்ட் கேட்குறான். உன் பேரை சொல்லிட்டு அடுத்தவங்க பேரை கேட்கணுங்கிற நாகரிகம் கூட தெரில, இருந்தாலும் நான் சொல்றேன், என் பேரு ஐன்ஸ் வெல்ஃப் டோபல் டீமன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இவன் பேசுறதை பார்த்தாலே சைக்கோ மாதிரி தெரியுதே நம்ம ஹீரோ நினைக்கிறான். அப்படின்னா டீமன் உண்மையிலேயே இருக்கா அப்படின்னு சொல்லி பிரிட்ஜெட் பாக்குறா. ஓ, ஹியூமன்ஸ்க்கு அப்போ டீமன்ஸை பத்தி தெரியாதா? ஹியூமன்ஸ் உண்மையிலேயே முட்டா பசங்க, ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு அவங்க எதையும் சொல்லி கொடுக்கல போலயே. ஆயிரம் வருஷம் கழிச்சு இப்போ தான் நான் வெளியே வந்திருக்கேன், இப்போ நான் அவங்க எல்லாரையும் கொல்ல ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்றான். சீக்கிரம் ஓடுங்க அப்படின்னு நம்ம ஹீரோ கிராஸ்ட் பிரிட்ஜெட்னு எல்லாத்தையும் தூக்கிட்டு பறந்துருதான். அந்த டீமனோட ஒரு அட்டாக்கு டவுனோட கோட்டை சவரையே உடச்சிருது. நிறைய மக்கள் இதுல இறந்து போறாங்க. நம்ம ஹீரோ ஒரு ஒன்னு ரெண்டு பேரை சேஃபா கூப்பிட்டு பறந்ததுனால அவங்க மட்டும் சேஃபா இருக்காங்க. புது மான்ஸ்டர் நான் பார்த்தா எக்ஸைட் ஆவான், பட் இது பயங்கரமா இருக்குன்னு பிரிட்ஜெட் பயப்படுறா. அவன் கிட்ட மேஜிக் எனர்ஜி அதிகமா இருக்கு, நம்மளால பீட் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
The
monster வர்றதுக்கான அறிகுறி தான் அந்த விராட்ஸ் எல்லாமா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ புரிஞ்சுக்கிறான். அவனும் ஒன்ன மாதிரி தான் மேஜிக் யூஸ் பண்றானா, உன்னால பீட் பண்ண முடியுமான்னு கேட்டா அதுக்கு வாய்ப்பே இல்லை, என்னை விட நூறு மடங்கு அவன் கிட்ட மேஜிக் இருக்குன்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஷியான் உன்னை தனியா அனுப்ப முடியாது, நானும் ஃபைட் பண்ண வரேன்னு கிராஸ்ட் சொல்லிட்டு மத்த எல்லாரும் சில்ட்ரனை ப்ரொடெக்ட் பண்ணுங்கன்னு கிராஸ்ட் அனுப்பி வைக்கிறான். ஸோ ரஃபீனா பிரிட்ஜெட்லாம் இங்க இருக்கிற மக்கள் எல்லாத்தையும் ப்ரொடெக்ட் பண்ணணும்னு சேஃபா வெளியே அனுப்ப ட்ரை பண்றாங்க. நான் அவனை முன்னாடி அட்டாக் பண்ண போறேன், நீங்க பின்னாடியில இருந்து அவனை அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஈவன் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல கூட நான் ஒன்னு தான் நம்பி இருக்க வேண்டியது இருக்குல்ல ஷியான் அப்படின்னு கிராஸ்ட் பாக்குறான். மத்த சோல்ஜர்ஸ் எவாக்குவேட் பண்ணிட்டு இருக்காங்க, நானும் ஃபைட் பண்றேன்னு ரஃபீனா சொல்றான். நீங்களும் அவங்க கூட போ அப்படின்னு சொல்லி கிராஸ்ட் இவங்க ரெண்டு பேரையும் அனுப்பி வைக்கிறான். சரி ஷியான் வா, நம்ம அது கூட போய் சண்டை போடலாம், இப்பவே நான் சார்ஜ் பண்ணவா அப்படின்னு கேட்கவும், இல்ல இல்ல அவனை சர்ப்ரைஸ் அட்டாக் பண்ணா மட்டும் தான் தடுக்க முடியும், நான் அவன் கூட ஃபைட் பண்ற டஃபஸ்ட் சுச்சுவேஷன்ல கரெக்டா வந்து அவனை அட்டாக் பண்ணிருக்கேன்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஷியான் சேஃபாரு செத்துற, அதை அவன் பேரண்ட்ஸ்க்கு அப்புறம் என்னால பதில் சொல்ல முடியாது அப்படின்னு கிராஸ்ட் சொல்றான்.
S
sister காப்பாத்துறதுக்காக வச்சு நான் உயிரோட இருப்பேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இது பத்தாது, இன்னும் நிறைய பேரை கொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த மான்ஸ்டரை அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கு. நம்ம ஹீரோ மேஜிக்கல் எனர்ஜியோட போய் அவன் முன்னாடி நிக்கவும், ஆப்வியஸ்லி உன்னோட ரெட் ஹேர் அண்ட் ரெட் ஐஸை பார்க்கும்போதே நான் கண்டுபிடிச்சிருக்கணும், நீ கிரே வம்சாவளியை சேர்ந்தவன் தானே, இந்த முட்டாள் ஹியூமன்ஸ் கூட எதுக்கு பாருக்க அப்படின்னு சொல்லி அந்த மான்ஸ்டர் கேக்குது. இவன் என்ன சொல்றான் அப்படின்னு நம்ம ஹீரோ கொண்டு புரியல. ஆயிரம் வருஷம் ஆயிடுச்சு, பட் நீ ஒருத்தன் தான் இருக்க, உன் மேஜிக் பவரும் கம்மியா இருக்கு அப்படின்னா அந்த முட்டாள் ஹியூமன்களோட ட்ரிக்ஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஹவுன்ஸ்
ஹியூமன்ஸ் உண்மையிலேயே முட்டாள் கிரீச்சர்ஸ் தான், பாஸ்ட்ல இருந்து அவனுங்க எதுவுமே கத்துக்கிடல, ஸோ அதனால தான் நீ இப்போ இந்த இடத்துல சாக போற அப்படின்னு அவன் சொல்றான். நம்ம ஹீரோ யூஸ் பண்ற மேஜிக்கும் இந்த டீமன் யூஸ் பண்ற மேஜிக்கும் டிஃப்ரெண்டா இருக்கு. உன்னோட தந்திரம்லாம் இங்க ஒர்க் ஆகாதுன்னு அந்த டீமன் சொன்னா, இது தந்திரம் இல்ல மேஜிக் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
வின் மேஜிக் அக்வா புல்லட்டன் எல்லாத்தையும் வச்சு நம்ம ஹீரோ ட்ரை பண்றான். பட் உன்னால இதை தடுக்க முடியுமான்னு பாருன்னு சொல்லிட்டு இப்போ அந்த டீமன் செம்ம ஃபாஸ்டா மூவ் ஆகி நம்ம ஹீரோ பின்னாடி வருது. நம்ம ஹீரோவை அதை அட்டாக் பண்ணவும் நம்ம ஹீரோ வின் மேஜிக் யூஸ் பண்ணி சேஃபா லேண்ட் ஆகிறான். இப்போ அந்த டீமன் ஒரு பெரிய ஃபயர் பாலை கிரியேட் பண்ணிட்டு இருக்கான். அக்வா மேஜிக்கை யூஸ் பண்ணாலும் தடுக்க முடியாது, நான் இந்த இடத்துலயா சாக போறேன், நான் இறந்துட்டா எல்லாருமே இறந்துருவாங்க, என்ன பண்றது அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சு பார்க்கறான். ஹீரோன்னா அவனோட சிஸ்டரை வர காப்பாத்தல, எல்லாரையும் எப்படியாச்சும் ப்ரொடெக்ட் பண்ணணும், கண்டிப்பா நான் இந்த இடத்துல சாக மாட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ இப்போ அந்த இடத்துல தைரியமா நின்னுட்டு இருக்கான். இங்க நிறைய பேர் வந்துட்டு தீப்பட்ட காயத்தோட ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. என்னாச்சுன்னு கோல் கேட்கறான். திடீர்னு ஒரு மான்ஸ்டர் வந்து காத்துல நெருப்பை கிரியேட் பண்ணி அட்டாக் பண்ணுச்சுன்னு சொல்லவும் மேஜிக் யூஸ் பண்ற ஒரு மான்ஸ்டரா அப்படின்னு கோலோ புரிஞ்சுக்கிறான். டவுன் ஃபுல்லா தீ பரவிட்டு இருக்க எல்லாரும் பின்கேட் பக்கமா போங்க அப்படின்னு சொல்லி பிரிட்ஜிட் ரஃபீனா அப்படின்னு சொல்லி எல்லாரும் மக்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. கேப்டன் உங்களுக்கு எதுவாகலையான அந்த ரெண்டு சோல்ஜர்ஸும் வராங்க. ஷியான் என்ன பண்றான்னு கேட்குமா, அவன் ஃப்ரண்ட் லைன்ஸ்ல ஃபைட் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. ஷியானால கூட அந்த மான்ஸ்டர் தடுக்க முடியலன்னு அவங்க சொல்லுவோம். அப்படின்னா நானும் அவனுக்கு போய் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு ரஃபீனா ஓடுறா. பிரிட்ஜெட் நீ மக்களுக்கு ஹெல்ப் பண்ணு, நான் போய் ஷியான் கூட ஃபைட் பண்ண போறேன் அப்படின்னு ரஃபீனா சொல்றா. ஷியான் சாக மாட்டான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீயும் செத்துறாத அப்படின்னு சொல்லி ரஃபீனா கிட்ட வா சொல்லி அனுப்புற. பெரிய சைஸ்ல ஃபயர் பால் கிரியேட் ஆகுது. இப்போ எல்லாருக்கும் தெரியுது. உடைச்ச அடியில போய் நம்ம ஹீரோ தப்பிச்சிருதான். அந்த அட்டாக் டவுனோட கோட்டை சவர உடைச்சிருது. உன் ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி திரும்பவும் தப்பிச்சிட்டியா அப்படின்னு அந்த டீமன் பார்த்தா நம்ம ஹீரோ வாட்டர் மேஜிக்கை வச்சு அட்டாக் பண்ணா ஈஸியா அவன் அதை தடுத்துருதான். நான் எலக்ட்ரிசிட்டியும் சேர்த்து யூஸ் பண்ணேன், பட் அவன் அதை தொடாம தப்பிச்சிட்டான். இவனுக்கு எப்படி எலக்ட்ரிசிட்டியை பத்தி தெரியும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஒவ்வொரு ஸ்பெல்லுக்கும் ஒவ்வொரு ஆட்ரிபியூட்ஸ் உண்டு. இந்த காலத்துல ஸ்பெல்ஸ் இருக்கிற மாதிரி தெரியல, அதனால தான் நீ உன்னோட டூல்ஸை யூஸ் பண்ணி ஒவ்வொன்றத்தையும் கிரியேட் பண்ணிட்டு இருக்க. உன் எக்யூப்மெண்ட் இல்லாம உன்னால ஃபயர் லைட்னிங் எல்லாம் இந்த மாதிரி கிரியேட் பண்ண முடியாதுல்ல, நீ இன்னும் பேசிக்ஸை கூட ஒழுங்கா கத்துக்கிடல அப்படின்னு சொல்லி அந்த டீமன் வந்துட்டு ஃபயர் அண்ட் லைட்னிங் மேஜிக்கை ஒரே நேரத்துல உருவாக்கி காமிக்கிறான். டிஸ்ட்ராக்ட் ஆகி நம்ம ஹீரோ மேல ஃபோக்கஸ் பண்ற அந்த கேப்ல பின்னாடி கிராஸ்ட் வந்து டக்குன்னு அவனை அட்டாக் பண்ண அந்த டீமன் ஏதோ ஷீல்டு மாதிரி ப்ரொடெக்ட் பண்ணுது.
அண்ணா
இப்போ கிராஸ்ட் தான் அடி வாங்கி கீழே விழுதான். கிராஸ்ட் அந்த டீமன் பிடிச்சா நம்ம ஹீரோ அப்பா வந்து அட்டாக் பண்றாரு. அப்பவும் அந்த டீமனுக்கு எதுவும் ஆகல. ஹியூமன் வெப்பன்ஸ்லாம் என்ன தடுக்காது, நம்ம ஹீரோ அப்பாவையும் அடிச்சு போடுறான்.
சாரி சிஸ்டர், உன்னை குணப்படுத்துறதுக்கு முன்னாடியே நான் இறந்துருவேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ பார்க்குறான்.
இவன் எந்த சுச்சுவேஷன்லயும் என்ன தோக்கடிக்கிறது அப்படின்னு தான் நீ யோசிக்கிறல்ல, நீ உண்மையிலேயே ரெக்ரேவோட வம்சாவளி தான்.
தான்
ஃபைட்டிங் ஸ்பிரிட் உன்ட்ட இன்னும் இருக்கு. மேபி என்னோட ஸ்டூடெண்டா நான் உன்னை ஏத்துக்கிறேன், எனக்கு கீழே நீ வந்துரு, பட் என்ன நீ என்னோட பப்பட்டா இருப்ப, உனக்கு எந்த கான்சியஸ்னஸும் இருக்காது அப்படின்னு அந்த மான்ஸ்டர் நம்ம ஹீரோவை பிடிச்சிருது. பார்த்தா அவன் ஒரு வேம்பயர். நம்ம ஹீரோவை கடிச்சு அந்த வேம்பயர் நம்ம ஹீரோவை அவனோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு கடிச்சா போச்சு, அவ்வளவுதான், நான் சாக போறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். அப்ப அந்த ஃபேரியோட கண்ணுக்கு தெரியுது, இல்ல இதுக்கு வாய்ப்பே இல்ல, அந்த ஃபேரியோட பிளெஸிங் உனக்கு இருக்கா, அது எனக்கு பாய்சன் ஆச்சே, லிட்டில் கிரீச்சர்ஸ்னால இன்னும் பிரச்சனை தான், அந்த பூச்சிங்களெல்லாம் அடியோட அழிச்சிருக்கணும், ஃபேரிஸோட பிளெஸிங் எப்படி உன்கிட்ட இருக்கு, ஈவன் நான் சாகிறதுக்கு முன்னாடி ஒன்னிய வச்சு சாவடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈவன் நம்ம ஹீரோவை அட்டாக் பண்றான்.
அந்த
பட் கரெக்டான டயத்துல ரஃபீனா வந்து நம்ம ஹீரோவை காப்பாத்திருத்தா. திரும்பவும் அவன் ஒரு பெரிய ஃபயர் பாலா கிரியேட் பண்ணிட்டு இருக்கான். ரஃபீனா என்னோட கையை தோக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அவ்வளோ கரெக்டா தோக்குறா. நம்ம ஹீரோ நிறைய மேஜிக்கை கேதர் பண்றான். பட் இன்னும் நிறைய டைம் அதுக்கு வேணும். என்னால முடியாத நம்ம ஹீரோ யோசிச்சா டக்குன்னு கிராஸ்டும் நம்ம ஹீரோவோட அப்பாவும் வந்து அதோட கையை தலைன்னு பின்னாடி வெட்டுறாங்க. ஒரு கையை அந்த டீமனுக்கு போனாலும் இன்னொரு கையை வச்சு அந்த டீமன் வந்துட்டு பெரிய சைஸ் ஃபயர் பாலை கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. இதனால நம்ம ஹீரோ மேஜிக்கை வச்சு ரிசர்ச் பண்ணதுனால வெறுமன மேஜிக் எனர்ஜியை மட்டும் அந்த ஃபயர் பால்குள்ள செலுத்த போறான்.
இத்தனோண்டு மேஜிக் என்ன தடுக்குன்னு நினைச்சியா முட்டாள் அப்படின்னு அந்த டீமனை அட்டாக் பண்ணா, நீ தாண்டா முட்டாள் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். நம்ம ஹீரோ அனுப்பின கொஞ்சோண்டு மேஜிக்கல் எனர்ஜி அவனோட ஃப்ளேமே அவனுக்கு எதிராக திருப்பிடுது.
ஸோ
இப்போ அந்த வேம்பயர் ஹை ஃப்ளேம்ல எரிஞ்சு போயிருது. இதுக்கு தான் நீ மேஜிக்கை பத்தி கொஞ்சமாச்சும் ரிசர்ச் பண்ணியிருக்கணும்.
வெறும்
மேஜிக் எனர்ஜியை ஃப்ளேம் கூட கலந்தா இப்படிதான் ரியாக்ட் ஆகும் நம்ம ஹீரோ சொல்றான். கடைசியில இப்போ அந்த வேம்பயரும் மொத்தமா சாம்பல் ஆயிடுச்சு. ஷியான் நீ அந்த மான்ஸ்டரை டிஃபீட் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி ரஃபீனா சொல்றான்.
என்
மேஜிக் எனர்ஜி போயிடுச்சு, அவ்வளவுதான், நான் சாவ போறேனா அப்படின்னு நம்ம ஹீரோ டயர்ட் ஆகுறான். பட் நம்ம ஹீரோ ஒன்றும் சாகலாம் செய்யல. அவங்க அப்பாவும் கிராஸ்டோ இப்போ அந்த இடத்துக்கு வராங்க. எனக்கு பிடிச்ச எல்லாரும் சேஃபா இருப்பாங்க, என் சிஸ்டரையும் திரும்ப பார்ப்பேன், சந்தோஷம் அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். அந்த ஃபேரி திரும்பவும் நம்ம ஹீரோவோட கண்ணுக்கு தெரியுது. இந்த இடத்துலயே அந்த எபிசோட் முடியுது. ஸோ ஆல்ரெடியே நம்ம ஹீரோவோட அப்பா அம்மா வந்து நம்ம ஹீரோவை வேற எங்கிருந்தோ தத்தெடுத்திருக்காங்கிற இன்ஃபர்மேஷனை நமக்கு காமிச்சிருப்பாங்க.
ஆயிரம் வருஷத்துக்கு
வருஷத்துக்கு முன்னாடி ஹியூமன்ஸ் அண்ட் டீமன்ஸ்க்கு நடந்த அந்த வாரில் வந்துட்டு லெக்ரே அப்படிங்கிறவங்க தான் டீமன்ஸை டிஃபீட் பண்ணி ஹியூமன்ஸை ஜெயிக்க வச்சிருப்பாங்க. அந்த டீமனும் நம்ம ஹீரோவை பார்த்தோன்னே நீ லெக்ரேவோட வம்சாவளியான்னு கேட்டிருக்கோம். அந்த கதை என்ன அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.